ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான பௌர்ணமியான இன்று ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய விசேஷமான இந்த ஒரு நாளில் ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது. ஒரு நாள் இருக்குது அப்படின்னா அந்த நாளில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வரையறுத்து வச்சுருக்காங்க. அதன்படி நம்ம நடந்துக்கும் பொழுது தான் நமக்கு வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். ஸோ இந்த மார்கழி மாதத்தை பொதுவாகவே பக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி மார்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய இந்த மாதமாக தான் முன்னோர்கள் வந்து இதை நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த நாளில் வீடு பேறு அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சத்தினை அடைய உதவக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம். பீடு என்றாலே பெருமை மிகுந்த உயரிய என்று பொருள்படக்கூடியது. ஸோ இந்த பீடு உடைய மாதமாகிய மார்கழியில் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை இந்த பௌர்ணமியில் வந்து நம்ம செய்வதால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், செய்யவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெளிவாகவே இந்த பதிவில் நம்ம பார்க்க போயிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மார்கழி மாதம் என்றாலே நம்முடைய நினைவிற்கு வரக்கூடியது அதிகாலை குளிரும் வீடுகளின் முன்பு பெண்கள் இடக்கூடிய வண்ண வண்ணமான கோலங்களும் தாங்க. இதைத் தொடர்ந்து கோவில்களில் நடைபெறக்கூடிய வழிபாடுகளும். இல்லைனா ஏன் இப்படி கடைபிடிக்கிறாங்க, இந்த மாதத்தில் நம்ம என்ன விஷயங்களெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் இந்த மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தில் முன்னேற்றுவதற்கான இடத்துல வருடத்தில் குறிப்பிடத்தகுந்த ஒரு மாதம் ஒரு காலகட்டம் அப்படின்னா அது இந்த மார்கழி மாதம் தாங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தான் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியாகிய இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளாகவும் இருக்கக்கூடிய இந்த நாளில் பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். கூடவே பார்த்தீங்கன்னா இன்று ஆருத்ரா தரிசனமும் வந்து ஏற்பட இருக்கு. ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது சிவனுக்கு உரிய அற்புதமான ஒரு வழிபாடுகள் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமியில் ஒரு சில விஷயங்களை நம்ம முறையாக வந்து பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். செய்யவே கூடாது அப்படின்னு வரையறுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த விஷயத்தை நம்ம செய்துட்டோம் அப்படின்னாலுமே தீராத பாவங்களானது நமக்கு வந்து சேர்ந்துடும். அந்த வகையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன இருக்குது, என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே உங்களில் யாருக்கெல்லாம் பௌர்ணமி திதியில் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது, சந்திர தரிசனம் யாரெல்லாம் செய்வீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டிலும் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான பௌர்ணமி திதிக்குமே ஒரு சில சிறப்பான விசேஷ வழிபாடு முறைகளும் விரத முறைகளும் வந்து காணப்படுது. மேலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கும் அதற்குரிய கோவில்களில் பெரிய திருவிழாக்களை வந்து செய்வாங்க.
ஸோ இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பூமியினுடைய துணைக்கோளாக இருக்கக்கூடிய நிலவு முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோட பிரகாசமாக வந்து தோற்றமளிக்கக்கூடியது. இதை தான் நம்ம பௌர்ணமி, முழு நிலவு, முழு மதி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா பதினைந்து திதிகள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் வளர்பிறை திதியில் பதினைந்தாவதாக வரக்கூடிய திதி தான் பௌர்ணமி திதி. அதே போல் தேய்பிறை திதியில் பதினைந்தாவதாக வரக்கூடியதை தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்வதால் நல்ல பலன் கிடைக்குமா. பொதுவாக பௌர்ணமியில் நமக்கு அதிகமாக தெரியக்கூடியதுனா சித்ரா பௌர்ணமி. ரெண்டாவதாக நமக்கு வைகாசி விசாகம்னு சொல்லக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. அடுத்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதை தவிர இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் அற்புதமான ஒரு பௌர்ணமி தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி நாளை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதுவும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாட்டுக்கு உரிய ஆருத்ரா தரிசனத்தோடு இணைந்து வந்திருக்கு இந்த மாதம். போகி பண்டிகையின் திருநாளாகவும் இருக்கக்கூடிய இந்த நாளில் சில விஷயங்களை நம்ம தவறாமல் வந்து கடைபிடிக்கும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்யக்கூடியவங்க, அதாவது குறிப்பாக பெண்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம், கோவில்லையும் வந்து வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி பூஜை செய்யறதுக்கு இந்த இடம்தான் உகந்தது அப்படின்லாம் கிடையாது. பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு திதி. அதனால தான் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் எல்லாம் இந்த டைமில் வந்து நடத்துகிறாங்க. மக்கள் கூடி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளுடைய கரைகளில் சென்று பொழுதினை கூடி ஒன்றாக கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதெல்லாம் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இதை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். மேலும் பௌர்ணமியில் விரதம் இருக்கக்கூடியவங்களாம் சூப்பரான பலன் பெறுவாங்க. அதாவது இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையிலே வந்து எழுந்திரிச்சிட்டு விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கிக்கணும். அதாவது இந்த நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து உண்ணா நோன்பு இருக்கணும். இரவில் பௌர்ணமி நிலவுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உணவு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் பௌர்ணமியில் அடுத்ததாக எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா கிரிவலம் தாங்க. கிரிவலம் அதாவது மனித மனதுக்கும் நிலவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஜோதிடத்தில் சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பௌர்ணமி தினத்துல தான் மனம் பார்த்தீங்கன்னா நிறைவாக இருக்கும். அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கிரிவலம் வரும் பொழுது இறையருள் வந்து கிடைக்கும். இது இல்லாமல் நிறைய நன்மைகளை வந்து உங்களால் அடைய முடியுங்க. நாம் நினைத்த விஷயத்தை வந்து நினைத்தபடி வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்திகள் பெற்ற நல்ல அதிர்வரைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த பௌர்ணமி நாள் தான் வந்து காணப்படுது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து போயே ஆகணும். இந்த ஒரு உறுதியோடு யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பௌர்ணமியில் கிரிவலம் போய் வழிபாடு செய்திருக்கக்கூடியவங்க வறுமை பிடியிலிருந்து கண்டிப்பாக வந்து மீண்டு வருவாங்க. அது இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையும் அவங்களால அடைய முடியும். மேலும் அவங்களுக்கு தேவையான ஞானம், செல்வம், மன நிம்மதி இது எல்லாமே வந்து கிடைக்குங்க.
பௌர்ணமி தினத்தில் நீங்களும் வந்து தவறாமல் வழிபாடு செய்யுங்க. மேலும் அன்றைய தினம் சந்திரனுக்குரிய மூல மந்திரமான ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தவறாமல் வந்து சொல்லி பாருங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. மேலும் இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது தான். அந்த நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவறாமல் வந்து செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நாளில் ஏற்படக்கூடிய தோஷங்களானது ஏற்படாது. ஸோ இந்த வகையில் பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பெண்கள் வீட்டில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் பல்வேறு விதமான பலன்களை எல்லாம் அடைவீங்க. அதே போல் பெருமாளினுடைய சத்திய நாராயணருடைய வடிவம் எதுவும் இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ராதா மற்றும் கிருஷ்ணர் இருக்காங்கன்னா அதையும் வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான மந்திர ஜபமுமே வந்து உங்களுக்கு அளவில்லாத பலன்களை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ தவறாமல் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யுங்க. இஷ்ட தெய்வங்களுக்கும் நீங்கள் இந்த நாளில் பலவிதமான உணவுகளை நைவேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வது இன்னுமே வந்து சிறப்பானது. கூடவே பார்த்தீங்கன்னா புனித நதிகளில் இந்த நாளில் நம்ம நீராடலாம். நிலாவிற்கு வழிபாடுகள் செய்வதும் சந்திர பகவானை தரிசனம் செய்வதும் சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்னெல்லாம் செய்யலாம், பௌர்ணமியினுடைய சிறப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அப்புறம் பார்க்கக்கூடியது பௌர்ணமி நாளில் பெண்கள் கட்டாயமாக மறந்து கூட இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்றது தான். ஸோ தெரியாமல் கூட செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அசைவத்தை வந்து கண்டிப்பாக நம்ம இந்த நாளில் எடுத்துக்கக்கூடாது. கூடவே பார்த்தீங்கன்னா மது போன்ற போதைப் பொருட்களையும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நகங்கள் மற்றும் முடிகளையும் இந்த நாளில் வெட்டக்கூடாது. பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தினத்தில் சுபகாரியங்கள் எதையும் வந்து செய்யாமல் ஒதுக்கி வைக்கணும். ஒருவேளை சந்திர பகவான் உதயம் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் மறக்காமல் குளிக்கக்கூடாதுங்க. சூதாட்டம் போன்றவற்றிலெல்லாம் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இது போல் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா திருமணத்தை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமணத்திற்கான வரன் வந்து நீங்கள் பார்க்கலாம், ஜாதகம் கொடுக்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், சீமந்தம் செய்யலாம். நிலம் மற்றும் வீடு இது போன்ற வகையில் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான அட்வான்ஸை வந்து நீங்கள் கொடுக்கலாம். நிலம் பத்திரப்பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் வந்து செய்யலாங்க. அதிகாலையில் பஜனைகள் வந்து பாடுறதும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடுவதும் கேட்கறதும் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம். அதனால தான் மார்கழி மாதத்தில் இது போன்ற பாடல்களை வந்து பெருமாள் கோவில்களில் வந்து ஒலிக்க விடுறாங்க. அதை எல்லாரும் கேட்டு நமக்கு உரிய புண்ணியங்கள் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைமில் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் பாடி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் விதை வந்து விதைக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதே நேரம் அதிகாலைக்கு பிறகு கண்டிப்பாக தூங்கவே கூடாது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவமாக வந்து பார்க்கப்படக்கூடியது. மேலும் இந்த பௌர்ணமி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய உடலுக்கு அதீதமான ஆக்சிஜன் தேவைப்படக்கூடிய நாள். அதனால் நாலு முப்பது மணிக்கே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல எல்லாம் தெளித்து அரிசி மாவில் வந்து கோலம் போடணும். அதுதான் வந்து சிறப்பானது. மேலும் இந்த டைமில் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா வீடு மாறக்கூடாதுங்க. புதுமனை புதுவிழா, வாடகை வீடு மாறுதல், அலுவலகம் மாறுதல், திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம், காது குத்து, புதிய வீடு பத்திரப்பதிவு, இது போல விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஏன் சொல்லப்போனால் புதுசாக வண்டி வாகனங்களை கூட வாங்கக்கூடாது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடியது. ஸோ இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதாலையும் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனாலையும் நல்ல பலன்களை வந்து அடைய முடியும். இந்த நாளில் இந்து தர்மத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்க புனித நதிகளில் நீராடி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வந்து செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது போன்ற உங்களால் முடிந்த விஷயங்களை செய்வதால் நல்ல பலன்களை வந்து பெற முடியும். மேலும் இந்த நாளில் பொருட்களை புதுசாக வாங்குறதையும் விற்கிறதையும் வந்து தவிர்க்கணுங்க. ஸோ இந்த பதிவில் என்னென்ன விஷயங்களை பௌர்ணமி தினத்தில் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், மார்கழி மாதத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி பூஜைகள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நீங்களும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.